சாய்ராம் வணக்கம். நாம் இப்போ ஒரு பதிவு ஒன்று பார்க்க போகிறோம். பாபாவோட கண்கள் நிறைய பேர் கேட்டு இருக்கிறீங்க, இப்போ தான் வந்தது சாய்ராம். அதேமாதிரி இந்த கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று பெருசு, அது அடியில் சமாதி மந்திர் இருக்கும், அது அடியில் சமாதி மந்திர் இருக்கும். அப்பாவோட கண்கள் இருக்குது. சாய் சச்சரிதமும் இந்த வாரத்தில் வந்துடும்னு இருக்கிறாங்க. வேணுன்றவங்க என்னுடைய நான் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க தான் அனுப்பி வைப்பாங்க. இப்போ நாம் இதை அனுப்புறதில்ல, நம்ம சாய் சகோதரி தான் அனுப்பி வைக்கிறாங்க. பாபாவோட கண்கள் நம்ம துவாரகமாயில மாட்டி வச்சுருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கண்கள் உண்மையிலேயே மிகப்பெரிய அழகாக பாபாவோட ஒரிஜினல் கண்கள் சீரடியிலேருந்து தான் கிடைக்கும், இது வேறு எங்கேருந்தும் கிடைக்காது. அதேமாதிரி இந்த கிஃப்ட் பாக்ஸும் வேறு எங்கேயும் கிடைக்காது. அதை தூக்குனீங்கன்னா அடியில் வந்து இந்த பாதத்தை எடுத்துட்டிங்கன்னா அடியில் ஒரு சமாதி மந்திர் இருக்கும், பாபா சமாதி மந்திர் இருக்கும். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இது ரொம்ப சிறப்பாக இருக்குது. யாருக்காவது உங்களுக்கு தேவைன்னா சாய் சச்சரிதமும் இருக்குது, அப்பாவோட சின்ன சிலை, ரொம்ப பெரிய சிலை இல்லை, குட்டி சிலை. இது ஏதாவது தேவைன்னா நான் கீழே ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க அனுப்புவாங்க. இது நான் கண்டிப்பாக அனுப்புறது இல்லை சாய்ராம். காரணம் என்னன்னா நமக்கு துவாரகமாயே பார்த்துக்கணும், சென்னையில் பார்க்கணும், இந்த மாதிரி ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால நான் தர இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் உங்களுக்கு வேணும்னா அவங்க எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. இது விலை எவ்வளோ, எப்படி கொரியர் சார்ஜ் எல்லாமே சேர்த்து தான் சொல்லுவாங்க அவங்க. வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. சாய் சச்சரிதம் இந்த வாரத்தில் இல்லை, அடுத்த வாரம் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துடும். அதே பாபாவோட குட்டி சிலை இதுதான் இருக்குது இப்போ அவைலபிள். சீரடியிலேருந்து இப்போ வந்திருக்கு. இதெல்லாம் ரொம்ப வரல சாரா. இந்த கண்கள் ஒரு பத்து பீஸு, இதுவும் ஒரு பத்து பீஸ் தான் வந்திருக்கு. ஏன்னா ரொம்ப ரொம்ப வராது, பத்து பத்து பீஸாக தான் நம்ம வாங்கி கொடுக்கறது. இங்கே பூஜை பண்ணி தான் உங்களுக்கு அனுப்புவாங்க. வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப்பில் மட்டும் பேசுங்க சாய்ராம், உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.